India New Zealand Champions Trophy ஃபைனலில் India ஜெயிச்சிருக்காங்க. தொடர்ந்து பதினஞ்சாவது டைம் டாஸை தோத்த இந்தியா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாங்க. இந்தியா வந்து நியூசிலாந்தை ஒரு இரநூத்தம்பது ரன்னுக்கு சுருட்டினா சேஸ் பண்ணுறது ஓகே, இல்லைன்னா சேஸ் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சு நல்லா பவுலிங் போட ஸ்டார்ட் பண்ணாங்க. என்னதான் இந்தியா நல்லா பவுலிங் போட்டாலும் ஃபஸ்ட்டு பத்து ஓவருக்கு ரச்சின் ரவீந்திரா சூப்பராக ஆட நியூசிலாந்து வந்து பத்து ஓவருக்கு அறுபத்தொம்பது ரன் எடுத்திருந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்த குல்தீப் யாதவ் முதல் பால்லேயே ரச்சின் ரவீந்திராவை அவுட் பண்ண, அதுக்கு அடுத்து நியூசிலாந்து பேக் சீட்டில் போய் ரொம்ப ஸ்லோவாக ஆடினாங்க. அதுக்கடுத்து கடைசியில் கொஞ்சம் கொஞ்சம் ரன்னு வர நியூசிலாந்து ஐம்பது ஓவருக்கு இரநூத்தம்பது ரன் அடித்தாங்க. இரநூத்தம்பது ரன்னுங்கிற ட்ரிக்கி சேஸை ஸ்டார்ட் பண்ண இந்தியா ஃபர்ஸ்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப சூப்பராக விளையாண்டாங்க. ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் ஃபர்ஸ்ட் விக்கெட்டுக்கு ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் போட, அதுலேயும் ரோஹித் சர்மா சூப்பராக விளையாட இந்தியா வந்து மலை மலை ரன் அடிச்சுட்டு போனாங்க. ஒரு கட்டத்தில் சுப்மன் கில், ரோஹித் சர்மா, விராட் கோலின்னு மூணு பேர் அடுத்தடுத்து அவுட் ஆக நியூசிலாந்து வந்து மேட்சை கண்ட்ரோல் எடுத்தாங்க. முக்கியமாக ஒரு பத்து ஓவரில் இந்தியா வந்து இருபது ரன் தான் அடித்தாங்க. அவங்க ஃபுல்லாக ஸ்பின்னு போட்டு சோக் பண்ணாங்க. ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து நடுவில் வந்து சூப்பராக விளையாண்டு இந்தியாவுக்கு ப்ரெஷர் ஆகாமல் பார்த்துக்கிட்டாரு. அப்படியே ஆடிட்டு இருக்கும்போது அவர் நாற்பத்தெட்டு ரனுக்கு அவுட் ஆக, அதுக்கு அடுத்து வந்து கேஎல் ராகுல், ஹார்திக் பாண்டியா, அக்சார் பட்டேல் எல்லாருமே சூப்பராக விளையாண்டு இந்தியாவை வந்து ஜெயிக்க வச்சாங்க. இந்தியா வந்து இந்த வின் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்டு கப்பில் பத்து மேட்ச் ஜெயிச்சு பதினொன்றாவது மேட்ச்ல வந்து இந்தியா தோத்தாங்க. அன்பீட்டனாக ஃபைனல்குள்ளே போனாங்க. ஆனால் அந்த மேட்சை வந்து இந்தியாவால் ஜெயிக்க முடியல. அது வந்து ஒரு ரேர் அன்லக்கி டே அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த டைம் வந்து இந்தியா இந்த மாதிரி மிஸ்டேக் ஆகக்கூடாதுன்னு நிறைய சேஞ்ச் பண்ணாங்க. முக்கியமாக ரோஹித் சர்மாவோட இன்னிங்ஸே நம்ம பார்க்கலாம். போன டைம் நான் சீக்கிரம் அவுட் ஆனதுனால தானே வந்து இந்தியாவால் அவ்வளோ ரன் அடிக்க முடியல. இந்த டைம் நான் இருந்து கடைசி வரைக்கும் ஆடி இந்தியாவை ஜெயிச்சு கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தார். ஏன்னா ரோஹித் சர்மா இருபது ஓவர் ஆடுறதெல்லாமே வந்து ரொம்ப அதிசயமாக இருக்குது இந்த காலத்தில். அப்படி இருந்தாலும் ரோஹித் சர்மா வந்து ஆடினாரு. எல்லாருமே வந்து இந்தியா ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணாங்க. முக்கியமாக கேஎல் ராகுல் எடுத்தோம் அப்படின்னா two thousand twenty three world cup ஃபைனலில் அவர் வந்து ரொம்ப ஸ்லோ இன்னிங்ஸ் ஆடினார். அவர் வந்து அதை இந்த டைம் நான் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி செமிஃபைனல்லையும் சரி ஃபைனல்லையும் சரி அவர் அடித்த அந்த முப்பத்தஞ்சு நாற்பது ரன் வந்து இந்தியாவுக்கு செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ப்ரெஷர் இல்லாமல் சூப்பராக இந்தியாவை எடுத்துகிட்டு போனார். இந்தியா வந்து இந்த சீரீஸில் அக்ஷர் பட்டேலை நம்பர் ஃபைவ் ஆட வச்சாங்க. அவர் வந்து எப்போவுமே வந்து இந்தியாவுக்கு ஒரு கிளச் பிளேயராக இருந்திருக்காரு. எல்லாருமே ரிஷப் பண்ட் ஆடணும்னு சொல்லும் போது கௌதம் கம்பீர் வந்து இல்லை நான் கேஎல் ராகுலை தான் ஆடுவேன்னு சொல்லி கேஎல் ராகுலை பேக் பண்ணி இந்தியாவை ஜெயிக்க வச்சிருக்காரு. கௌதம் கம்பீர் தான் வந்து ஹர்ஷித் ராணாவை எடுத்ததுக்கும் சரி வருண் சக்கரவர்த்தி எடுத்ததுக்கும் சரி பெரிய காரணம். ஏன்னா வருண் சக்கரவர்த்தி வந்து ஒரிஜினலாக ஸ்குவாட்ல இல்லை. பும்ரா இல்லாதப்ப பும்ராவோட ரோலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி யாருன்னு தேடினப்ப வருண் சக்கரவர்த்தி எடுத்துட்டு வந்தாரு. வருண் சக்கரவர்த்தியுமே வந்து எப்பெல்லாம் இந்தியாவுக்கு விக்கெட் தேவையோ அப்பெல்லாம் வந்து பும்ரா மாதிரி விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. நியூசிலாந்து கூட அஞ்சு விக்கெட் எடுத்தாரு. இப்போ எல்லா பிளேயர்ஸுமே வந்து இதுக்கடுத்து இதே மாதிரி ஒட்டுக்கா விளையாடுவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அடுத்து நம்ம நடக்க போகிற ஓடிஐ வேர்ல்டு கப் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில், அதுக்கு வந்து இந்தியன் டீம் வந்து நாலு ஸ்பின்னர்ஸோட விளையாட முடியாது. இதுக்கப்புறம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அதிகமாக விளையாடணும். ரோஹித் சர்மா இதோட ரிட்டையர் ஆவாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் ரிட்டையர் ஆகலை அப்படிங்கிறதுனால twenty twenty seven world cup ஆடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரா தெரியலை. ஆனால் இந்தியா வந்து கஷ்டப்பட்டு ஆடி இந்த சீரீஸை வந்து ஜெயிச்சிருக்காங்க. பும்ரா இல்லை அப்படின்னாலும் இந்தியா வந்து கம்ஃபர்டபுளாக இந்த டோர்னமெண்ட்டை ஜெயிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு இது மூணாவது champions trophy. Two thousand two two thousand தேர்ட்டீனுக்கு அப்புறம் இப்போ இந்தியா பேக் டு பேக் எட்டு மாதத்துக்குள்ள ரெண்டு ஐசிசி டோர்னமெண்ட் ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கு கேப்டன் ரோஹித் சர்மா வந்து அவர் டீமை அவர் சேஞ்ச் பண்ண விதம் தான் சொல்லணும். ஏன்னா two thousand two T twenty world கப்க்கு அப்புறம் நான் இப்படி தான் விளையாட போகிறேன்னு சொல்லி இந்தியாவுக்கு ரெண்டு கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. Two thousand twenty three world cup மட்டும் கொஞ்சம் உஷாராக விளையாடிருந்தா நம்ம வந்து மூணு வேர்ல்டு கப் ஜெயிச்சிருப்போம். பட் பரவாயில்ல, என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். இந்தியா வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ரொம்ப நல்லா ஜெயிச்சிருக்காங்க. Let's celebrate the victory.